நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டி எப்ப சோழன், Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, சர்வதேச அரசியலில் திடீர் திருப்பம், உக்ரைன் முழுவதுமாக அழிக்கப்படும், ஆவேசத்துடன் சபதமேற்ற ட்ரம்ப். ட்ரம்ப் சபதமேற்றிருக்கின்றாரா? நான் என்ன நினைச்சேன்னு கேட்டீங்கன்னா, உக்ரைன் முழுவதுமாக அழிக்கப்படும் என்று சொன்னா ரஷ்ய அதிபர் தான் அந்த மாதிரி ஒரு சபதத்தை போட்டிருக்கிறாரோ அப்படின்னு நினைச்சேன். ஆனால் வழக்கத்துக்கு மாறாக ட்ரம்ப் சபதம் போட்டிருக்கிறாருன்னா என்ன நடந்தது அப்படின்னு கேக்குறீங்களா? உங்க எல்லாருக்குமே தெரியுமே, வெள்ளிக்கிழமை உக்ரைன் அதிபரும் ட்ரம்ப் அவர்களும் வெள்ளை மாளிகையில சந்தித்திருக்கின்றார்கள். அங்க என்ன பேசப்பட்டது என்பதை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உக்ரைன் ஏன் முழுவதுமாக அழிக்கப்படும் என்று ட்ரம்ப் சபதம் போட்டார் என்ற விஷயமானது புரியுங்க. ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்திவிட வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்காக தான் ஜெலன்ஸ்கி அவர்களை வெள்ளை மாளிகைக்கு அழைத்தார். ஆனா வெள்ளிக்கிழமை சந்திப்புல வாக்குவாதம் தான் ஏற்பட்டதே அன்றி எந்த ஒரு முடிவும் எட்டப்படவே இல்லை. ஜெலன்ஸ்கி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவினுடைய தொலைதூர பகுதிகளை தாக்கணும், அதோட எண்ணெய் கிணறுகள் மீது தாக்குதல் தொடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய டெமோ ஹேக் ஏவுகணை எனக்கு கொடுங்க, ஏற்கனவே ஒப்பந்தம் போட்ட மாதிரி அது கொடுத்தீங்கன்னா ரஷ்யா வழிக்கு வரும், சேதாரம் அதிகமாகின்ற பொழுதுதான் எங்க பகுதியை விட்டுட்டு ரஷ்யா அமைதி ஒப்பந்தத்துக்கு வரும், இல்லைன்னா பிடிச்ச பகுதியில கொடு, நாங்க அமைதி ஒப்பந்தம் போடுறோம் அப்படின்னு ரஷ்யா சொல்லும், அதனால எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்த மாதிரி டெமோ ஹேக் ஏவுகணையை கொடுங்க அப்படின்னு ட்ரம்ப் கிட்ட கேட்டாரு ஜெலன்ஸ்கி. ஆனா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ஜெலன்ஸ்கி அவர்கள்கிட்ட வந்து போர் நிறுத்தத்துக்காக தான் உன்னை நான் அழைத்தேன், நாங்க மீண்டும் ஆயுதம் கொடுத்தோம்னா இந்த போரானது மீண்டும் உக்கிரம் பெறும், இப்படி உக்கிரம் பெற்றால் எப்போது நிறுத்தம் ஏற்படுவது, அதனால நாங்க ஏவுகணையெல்லாம் தர போறதில்லை, ஏற்கனவே பேட்ரியாட் ஏவுகணைகள் இருபத்தஞ்சு கொடுத்தோம், இப்ப வேண்டுமானால் மீண்டும் ஒரு தடுப்புக்காக இருபத்தைந்து பேட்ரியாட் ஏவுகணைகளை தரோம், நீங்க கொண்டுகிட்டு போங்க, ஆனா நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய டெமோஹாக் ஏவுகணைகளை நாங்க தர போறதில்லை, அந்த ஏவுகணைகளை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவினுடைய அவசர தேவைக்காக தயாரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார். உடனடியாக ஜெலன்ஸ்கி அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏங்க நாலாயிரத்தி ஐநூறு ஏவுகணை வச்சிருக்கீங்க, அதுல ஐம்பதுல இருந்து ஒரு நூறு ஏவுகணை எங்களுக்கு கொடுத்தா என்னங்க அப்படின்னு கேட்க ட்ரம்ப் கோபம் அடைஞ்சிட்டாரு. நபர், நாங்க சொல்றதை நீ மட்டும் கேட்கலன்னு வச்சுங்களேன், ரஷ்ய அதிபர் ஒட்டுமொத்தமாக உக்ரைனை அழிச்சிடுவாரு, அதுக்கு நானே காரணமா இருப்பேன் பாத்துக்க அப்படின்னு ட்ரம்ப் சொன்னாரு. ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு பேர் அதிர்ச்சி. ஏன் தெரியுமா? நேட்டோ நாடுகளுடைய ஆலோசனை கூட்டமானது சென்ற மாதம் தான் நடந்தது. அதுல தான் ட்ரம்ப் உக்ரைனுக்கு ஒரு உத்தரவாதத்தை அளித்தார்.
நேட்டோ நாடுகளை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவிடம் உக்ரைன் இழந்த அத்தனை பகுதிகளும் மீட்கணும். அதற்கான எல்லா உதவிகளும் நேட்டோ நாடுகளுக்கு அமெரிக்கா தரும், ஆயுதம் முதற்கொண்டு எல்லாமே தரும். அதனால ரஷ்யாவிடம் உக்ரைன் இழந்த பகுதிகளை மீட்டெடுக்க வேண்டும், களத்துல இறங்குவோம், ஏன்னா உக்ரைனை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய பொறுப்பு அப்படின்னு ட்ரம்ப் சொன்னாரு. ஆனா இப்ப என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, டான்பாஸ் அந்த பகுதி முழுவதுமே வந்து ரஷ்யாவை கொடுத்துடணும். ரெண்டாவது, ரஷ்யா எந்த பகுதியெல்லாம் பிடிச்சதோ அந்த பகுதி அத்தனையும் ரஷ்யாவுக்கு தான், உக்ரைனுக்கு கிடையாது. இப்படியெல்லாம் இறங்கி வந்தா மட்டும்தான் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில போர் பதட்டம் நீங்கி அமைதி ஒப்பந்தம் ஏற்படும். உக்ரைனை பொறுத்த வரைக்கும் இந்த அதிபர் ஆளுவதற்கு தகுதியற்ற அளவுக்கு பெரிய நாடா இருக்குது. அதனால ரஷ்யாவோட கொஞ்சம் பகுதிகளை இழந்தா தப்பு கிடையாது, விட்டு கொடு அப்படின்னு ஜெலன்ஸ்கி கிட்ட சொன்னாரு. அன்னைக்கு நேட்டோ நாடுகள் கூட்டமைப்புடைய ஆலோசனை கூட்டத்துல பேசுனது ட்ரம்பா இல்ல இன்னைக்கு ரஷ்யாவுடைய நிலைப்பாட்டை எடுத்துக்கிட்டு பேசுறாரு, இப்ப பேசுறவர் அமெரிக்க அதிபர் ட்ரம்பா அப்படின்னு ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு சந்தேகமே வந்துடுச்சு. ஜெலன்ஸ்கிக்கும் ட்ரம்புக்கும் இடையில வாக்குவாதம் வந்தது. பிறகு ட்ரம்பை பொறுத்த வரைக்கும், நபர்பா ஹங்கேரியினுடைய தலைநகர் புடாபெஸ்ட்ல வந்து தான் புட்டின் அவர்களை நான் சந்திக்க போறேன், அந்த இடத்துல நீ வந்து கலந்துக்கணும், என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிவிட்டு ஜெலன்ஸ்கி கிட்ட கேட்டாரு ட்ரம்ப். ஆனா ஜெலன்ஸ்கி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஹங்கேரி ரஷ்யாவுடைய கைப்பாவை, அந்த ஆள் கூப்பிடுற இடத்துக்குலாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி அவர்கள், ஒண்ணு வாட்டிக்கன்ல வைங்க, நம்ம எல்லாரும் ஒன்னா சந்திப்போம், அப்படி இல்லையா துருக்கியில வைங்க, அப்படி இல்லைன்னா சுவிட்சர்லாந்துல வைங்க, நான் அங்க வரேன், ஆனால் ஹங்கேரியில நான் வந்து சந்திக்க மாட்டேன் யார, புட்டின் அவர்களை அப்படின்னு தீர்க்கமா சொல்லிட்டாரு ஜெலன்ஸ்கி. ஆனா ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, ஹங்கேரி முழுவதும் வந்து ரஷ்யாவுக்கு நட்பு நாடு கிடையாது, அது மட்டும் இல்ல சர்வதேச நீதிமன்றத்துடைய சட்ட திட்டங்களை ஹங்கேரி ஏற்றிருப்பதனால புட்டின் அவர்கள் ஹங்கேரி வருவதுதான் சிக்கல். ஏன்னா சர்வதேச நீதிமன்றமானது புட்டின் அவர்கள் சர்வதேச போர் குற்றவாளி என்பதனால அவரை கைது செய்ய வேண்டும் என்று ஆணை பிறப்பித்திருக்கிறது. அப்படி ஆணை பிறப்பித்திருக்கக்கூடிய ஹங்கேரிக்கே புட்டின் அவர்கள் வருகின்றார் அப்படின்னு சொல்லும் போது நீ வந்தா என்னய்யா? அதனால என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஹங்கேரி வர புடாபெஸ்ட் நகர்ல மூன்று பேரும் சந்திக்கிறோம் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக ஜெலன்ஸ்கிக்கு ட்ரம்ப் சொல்லி அனுப்பிட்டாரு. பிறகு வெள்ளை மாளிகையிலிருந்து ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து வெளியே வந்தாரு. வெளியே வந்து பத்திரிகையாளர் சந்திச்சாரு. அப்படி பத்திரிகையாளர் சந்திக்கிற அந்த தருணத்துல பேச்சுவார்த்தை எப்படி இருந்தது அப்படின்னு ஜெலன்ஸ்கி அவர்கிட்ட கேட்கும்போது, வெற்றிகரமாக தான் இருந்தது, நான் எதிர்பார்த்தது நடந்தது அப்படின்னு ஜெலன்ஸ்கி அவர்கள் சொன்னாரு. ஆனால் ஜெலன்ஸ்கி அவர்கள் வெள்ளை மாளிகையில என்ன எதிர்பார்த்து வந்தாரோ எதுவுமே நடக்கல. ஆனால் ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா ட்ரம்ப்பும் ஜெலன்ஸ்கி அவர்களும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு நாளைக்கு முன்பாக ரஷ்ய அதிபர் புட்டின் இடத்துல வந்து ட்ரம்ப் அவர்கள் போன்ல பேசுறார். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலாக ரெண்டு பேரும் உரையாடுகின்றார்கள். அந்த உரையாடலுக்கு பிறகுதான் வந்து உக்ரைனுடைய பகுதிகள் ரஷ்யாவுக்கு விட்டு தரப்படும் அப்படின்னு ட்ரம்ப் முடிவெடுக்கின்றார். சோ அமெரிக்க அதிபர் வந்து ரஷ்ய அதிபருடைய முடிவை ஜெலன்ஸ்கி கிட்ட சொன்னது ஜெலன்ஸ்கி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பிறகு ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து சொந்த நாட்டுக்கு போயிட்டாரு. ஆனா அங்க போனாலும் பத்திரிகையாளர் சும்மா விடுவாங்களா? அங்க சும்மா விடல. அமைதி பேச்சுவார்த்தைக்கு போறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. உடனடியாக ஜெலன்ஸ்கி அவர்களால் மறுக்க முடியுமா? கொஞ்சம் நெஞ்சம் உதவியும் அமெரிக்காவுடைய தயவுல தான் கிடைக்குது. நேட்டோ நாடுகளா இருக்கலாம், ஐரோப்பிய ஒன்றியமா இருக்கலாம். அமெரிக்கா டே அவங்களுக்கு உதவி கொடுக்காதடா, அதாவது உதவி பண்ணாதடா அப்படின்னு சொன்னா உதவி பண்ண மாட்டாங்க. அதனால ட்ரம்ப்பை பகைச்சு கொள்ள முடியாது என்பதனால நான் வந்து ஹங்கேரியுடைய தலைநகர் புடாபெஸ்டுக்கு போக போறேன். ஆனாலும் நான் புட்டினுடன் பேச மாட்டேங்க. ட்ரம்ப் வந்து புட்டினுடன் பேசுவாரு. அவர் என்ன சொல்றாரோ அதை வந்து ட்ரம்ப் என்கிட்ட சொல்லுவாரு, நான் ட்ரம்ப் கிட்ட சொல்லுவேன். இப்படி மூன்று பேரும் வந்து நாங்க ஹங்கேரியுடைய தலைநகர்ல சந்திக்க போறோம். அதற்கு பிறகு உக்ரைனுடைய எதிர்கால நலன் என்ன என்பதை பற்றி நான் ட்ரம்ப் கிட்ட சொல்லுவேன். உக்ரைனுக்கு மிக மிக முக்கியமானது எதிர்காலத்துல ரஷ்யா உக்ரைன் மீது எந்த விதத்திலும் போர் தொடுக்க கூடாது. அப்படி போர் தொடுத்தால் நேட்டோ நாடுகள் வந்து காப்பாற்றணும். அதற்கான உத்தரவாதத்தையும் பாதுகாப்பு ஒப்பந்தத்தையும் போட்டுட்டாங்கன்னா நான் ஹங்கேரிக்கு போறத ஈஸியா ஆயிடும். அதனால ட்ரம்ப் அவர்கள் இந்த உத்தரவாதத்தை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாட்டுல பேட்டியளித்திருக்கின்றார். மொத்தத்துல இப்போ உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில போர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட உக்ரைன்ல இருந்து ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஓரன் பார்க், சைப்ரஸ், யூரல் இந்த பகுதியெல்லாம் ஏவுகணை வச்சு அடிக்குது உக்ரைன். அது மட்டும் கிடையாது, ஓரன் பார்க்ல தான் வந்து ரஷ்யாவிலேயே மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் எண்ணெய் எடுக்கின்ற நிறுவனம் இருக்குது. அதனுடைய ஒரு பகுதியானது உக்ரைனுடைய ட்ரோன் விழுந்து வெடித்ததுனால தீப்பற்றி எரியுது. இதன் மூலமாக ரஷ்யா வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நட்பு நாடுகளுக்கோ இல்ல எண்ணெய் வழங்குகின்ற நாடுகளுக்கோ வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் கொடுக்க முடியாத ஒரு நிலை இருக்குது. அதனால உள்ளூர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக எண்ணெய் விநியோகத்தை இப்போ வந்து தடை செய்திருக்குது. ஸோ இது உக்ரைனுக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால தான் ட்ரம்ப் கிட்ட போயிட்டு இன்னும் டெமோ ஹேக் ஏவுகணைகள்லாம் கொடுத்தீங்கன்னா ரஷ்யாவுடைய இன்னும் தொலைவாக இருக்கக்கூடிய, அதாவது பொருளாதார ஆதாரமா இருக்கக்கூடிய பல பகுதியில போட்டு தூள் தூளாக்கும், ரஷ்யா இறங்கி வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. ஆனா அதற்கான வாய்ப்பு இல்லை. ஆஸ்திரேலியாவுடைய பிரதமர் அந்தோனி அல்பனேஸ் வந்து அமெரிக்கா வந்தாரு. டொனால்டு ட்ரம்ப் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாரு.
ஏன்னா இப்ப அமெரிக்காவுக்கு பெரிய பிரச்சனை இருப்பதே என்னன்னு கேட்டீங்கன்னா ரேர் எர்த் மெட்டல் தான். சீனாவையே நம்பி இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. அதனால உலக அளவுல ரேர் எர்த் மெட்டல் எங்க இருக்குதோ அவற்றையெல்லாம் அமெரிக்கா கொண்டு வரும் விதமாக அந்த நாடுகள்லாம் அழைக்கிறாரு, பேச்சுவார்த்தை நடத்துறாரு, புதிய புதிய ஒப்பந்தங்கள் போறாரு. அதே மாதிரி தான் ஆஸ்திரேலியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில கனிம ஏற்றுமதிக்கு வந்து ஐம்பத்தஞ்சு பில்லியன் டாலர் அளவுக்கு ஒரு புதிய ஒப்பந்தத்தை நம்ம ட்ரம்ப் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஏற்றுமதியை ஊக்குவிப்பதற்காக ரெண்டு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர் அளவுக்கு கூடுதலான ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க. இந்த ஒப்பந்தம்லாம் போட்டு முடித்து விட்ட பிறகு அமெரிக்கா இனி சைனாவை சார்ந்திருக்க வேண்டிய சூழ்நிலை இல்லை அப்படின்னு பத்திரிகையாளர் முன்பாக தெரிவித்த ட்ரம்ப் கூடுதலாக உக்ரைனை பற்றியும் சில விஷயங்களை தெரிவித்தாரு. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜெர்மன், பிரான்ஸ், பிரிட்டன் இவங்க மூன்று பேர் தருகின்ற உத்தரவாதத்தின் அடிப்படையில ரஷ்யாவிடம் சண்டை போட்டுட்டு இருக்காரு. எனக்கு தெரிந்து ரஷ்யாவிடம் சண்டை போட்டு உக்ரைனால வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஆனால் தொடர்ச்சியாக உக்ரைனானது ரஷ்யாவிடம் சண்டை போட்டீங்கன்னு வச்சுங்களேன், பல பகுதிகளை ரஷ்யாவிடம் இழக்க வேண்டியதாக இருக்கும். எத்தனை நாளைக்கு பிரான்ஸ் மற்றும் ஜெர்மன் அப்புறம் இங்கிலாந்து இந்த மூன்று நாடுகளும் அவங்களுக்கு பொருளாதார உதவி வழங்க முடியும்? நாங்க எங்களுடைய வரி பணத்தை உக்ரைனுக்காக செலவு செய்ய நாங்க தயாரா இல்லை. அது மட்டும் இல்ல, இந்த இரண்டு போர்ல லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழப்பதனால ஒன்றும் சாதிக்க போறதில்லை. ஆகையினால் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துவதுதான் அடுத்ததனுடைய இலக்கு. அதுல ரஷ்யா உக்ரைன்ல இருக்கக்கூடிய பகுதிகளை எவ்வளவு பிடிச்சிருக்குதோ அந்த பகுதிகளை விட்டு கொடுக்க வேண்டிய நிலையில தான் இன்னைக்கு உக்ரைன் இருக்கிறது. ஆனா பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மேக்ரோனை பொறுத்த வரைக்கும் நம்ம ட்ரம்பிடம் சந்திச்சு விட்ட பிறகு போன்ல பேசியிருக்கிறாரு. நீங்க எதற்கும் கவலைப்படாதீங்க, பிரிட்டன்ல ஜெர்மன், பிரிட்டன், பிரான்ஸ் நாம மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து ஆலோசனை நடத்துவோம். ரஷ்யாவுக்கு எந்த மாதிரியான நெருக்கடி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி நெருக்கடியை நாம தருவோம். விரைவில் பிரிட்டன்ல சந்திப்போம், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, தொடர்ந்து ரஷ்யாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டே இருங்க அப்படின்னு வந்து ஜெலன்ஸ்கி வந்து பாத்தீங்கன்னா பிரான்ஸ் அதிபர் உத்தரவாதம் அளித்திருக்கின்றார். ஆனா ஹங்கேரியினுடைய தலைநகருக்கு நம்ம ஜெலன்ஸ்கி அவர்கள் போக மாட்டேன், ஹங்கேரியை பொறுத்த வரைக்கும் ரஷ்ய அதிபருடைய கைப்பாவை அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஆனா அதே ஹங்கேரிக்கு நம்முடைய ரஷ்ய அதிபரால போக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவரால் போக முடியாது. ஏன்னா ஒரு மூணு மணி நேர பயணம் தான். எப்படி பெலாரஸ் உக்ரைன் அந்த வழியா போனான். ஆனா ஒருவேளை உக்ரைனுடைய எல்லையில ரஷ்ய அதிபர் பறந்தாருன்னா சுட்டு தள்ளுவாங்கன்னு தெரியும். அப்படி இல்லையா பெலாரஸ், போலந்து, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹங்கேரி எந்த வழியா போலான்னு பார்த்தா போலந்தானது ரஷ்ய அதிபரை பொலந்து கட்டிடும், அவங்களுடைய வான்வெளியை பயன்படுத்தினா. அதனால அங்க போலந்து எதிரியா இருக்கிறது, அந்த பக்கம் உக்ரைன் எதிரியா இருக்கிறது. ஆனா ரஷ்ய அதிபர் ஹங்கேரிக்கு போனோம்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, ரஷ்யா வழியாக போய் கிரீஸ் வழியாக போய் அப்படி சுத்திக்கிட்டு ஹங்கேரிக்கு வரணும். அது எட்டு மணி நேர பயணமா. ஆனா இந்த எட்டு மணி நேர பயணத்தை ரஷ்ய அதிபர் புட்டினை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையுடன் விமானத்துல உக்காருவாரா?
ஏன்னா நீண்ட தூர பயணத்தை இதுவரைக்கும் புட்டின் அவர்கள் செய்ததே கிடையாதான். அதனால அவர் நீண்ட தொலைவு பயணம் போறது அவருக்கு ஆபத்து என்று உளவுத்துறையினர் சொல்லியிருக்காங்களாம். அதனால ஹங்கேரியில சந்திக்கின்ற சந்திப்பானது ஈடேறுமா இல்ல நடைபெறுமா என்பதே சந்தேகமா தான் இருக்கிறதா. ஆனா அலாஸ்காவில் நடந்ததப்பா அப்படின்னு சொல்லுகின்ற போது அலாஸ்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தான் இருக்குதுன்னு சொல்றாங்க. அதுவும் கடல் பரப்பு, அந்த இடத்துல பனி நிறைந்த பகுதி, அந்த இடத்துல எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. நேரடியாக அமெரிக்காவுக்கு போறாங்க, நேரடியாக ரஷ்யாவிலிருந்து. ஸோ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் தன் நாட்டில் எந்த ஒரு ஆபத்தும் நடக்காது என்பதற்கான உத்தரவாதத்தை ட்ரம்ப் கொடுக்க முடியும். ரஷ்ய அதிபரை பொறுத்த வரைக்கும் தன் நாட்டில இருந்து விமானத்துல போறாரு. அதனால அலாஸ்காவில் நடந்தது என்பது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பான இடத்துல நடந்த மாதிரி புட்டின் அவர்கள் நினைக்கிறாராம். ஆனால் அவர் இப்ப எட்டு மணி நேரம் சுத்திக்கிட்டு போகின்ற வழி என்பது அவருக்கு ஆபத்தை தரக்கூடிய ஒரு விஷயமாக அமையும் அப்படிங்கிறாங்க. அதனால ஹங்கேரியில வந்து இந்த சந்திப்பு நிகழுமா இல்ல மாஸ்கோவிலே இந்த சந்திப்பு நிகழுமா என்பதே டவுட்டா தான் இருக்குது. எல்லாமே பொறுத்து வந்து பார்க்கணும். ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கலைன்னா நாங்க ஆதரவை வாபஸ் பெறுவோம் உக்ரைனுக்கு தர்றது. பிறகு ரஷ்யா உக்ரைனை முற்றிலும் அழிச்சிடும். அப்படி அழிப்பதற்கு மறைமுகமாக நானே காரணமா இருப்பேன், பார்த்துக்க அப்படின்னு சபதம் போட்டிருப்பது சர்வதேச அரசியல் ஒரு பெரிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.